எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் நான் எப்படி வெண்ணெய் எடுக்கிறேன், இந்த மணல் மணலாக நெய் காய்ச்சறது அப்படிம்பாங்க. கடையில் விற்கிறது எல்லாமே விளம்பரம் அப்படி தான் கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் எடுக்கிற வெண்ணெயிலேயே நெய் காய்ச்சி அது எப்படி மணல் மணலாக இருக்குது, கசடே இல்லாமல் எப்படி நம்ம வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சலாங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் வாங்குகிற பாலில் நிறைய பால் ஏடு கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக நம்ம பால் ஏடு எடுக்கலாம். அதாவது பாலை காய்ச்சிட்டு நடுவில் நம்ம ஏதாவது ஒரு கரண்டி போட்டுட்டு மேலே ஒரு தட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சூடு ஆற ஆற பால் ஏடு கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் பால் ஏடு எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் காஃபி டீலாம் போட்டுட்டு திரும்ப திரும்ப நீங்கள் பாலை சுட வச்சுட்டே இருந்தீங்கன்னா கடைசியில் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக ஒரு பால் ஏடு கிடைக்கும். அது மாதிரி ரெண்டு விதமாக நீங்கள் பால் ஏடு எடுத்துட்டு அதை அப்படியே பாருங்கள். இப்போ நான் காய்ச்சின பால்லேருந்து பால் ஏடு எடுக்கிறேன். இது வந்து எனக்கு நிறைய கிடைக்கிறதில்ல. நிறைய பேர் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பால் ஏடு எடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் காஃபி டீலாம் போட்டால் அது நல்லாவே இருக்காது. சாதாரணமாக நீங்கள் பால் காய்ச்சி கொஞ்சம் சூடு ஆற விட்டுட்டு பால் ஏடு எடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நான் திரும்ப திரும்ப பாலை சூடு பண்ணி காஃபி டீ போட்டப்பறம் பாருங்கள், இந்த பால் ஏடு எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா. பால் குறுக குறுக உங்களுக்கு பால் ஏடு நல்லா திக்காகிடும். இந்த மாதிரி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிவிட்டு ஒரு கால் டப்பா அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன ஸ்பூனால் 1 டீஸ்பூன் தயிர், இது மாதிரி தினமுமே திரும்ப திரும்ப போடலாம். தினமும் தயிர் விடணும்னு அவசியம் இல்லை. ஒரு 4 நாளைக்கு ஒரு தடவை பண்ணலாம். இது எல்லாமே ஃப்ரீசரில் வைக்கணும். நம்ம இந்த பால் ஏடை சாதாரண ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா 4 நாளில் அப்படியே மஞ்சளாக ஆகிடும். அத்தனையும் உங்களுக்கு பால் ஏடு வீணாக போயிடும். ஃப்ரீசரில் வச்சாதான் உங்களுக்கு 15லேருந்து 20 நாள் வரைக்கும் இந்த பால் ஏடை ஸ்டோர் பண்ணிகிட்டே இருந்துட்டு ஒரு முறை நீங்கள் வெண்ணெய் எடுத்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 300 கிராம் அளவுக்கு தாராளமாக நெய் கிடைக்கும். நான் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 லிட்ரு பால் வாங்குகிறேன். அதை நல்லா தினமுமே பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எனக்கு பால் ஏடு கிடைக்கும். இப்போ இந்த பெரிய பாத்திரத்தில் இருக்கிற அந்த பால் ஏடு பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள் அதிகமாக ஸ்டோர் பண்ண அந்த ஃப்ரீசரில் இருந்த பால் ஏடை ஒரு நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அப்போ உங்களுக்கு ஐஸ் கட்டி மாதிரி இல்லாமல் ஓரளவு நல்லா லிக்யூடாகிடும். வெண்ணெய் எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு சொம்புக்கு அதிகமாக கூல் வாட்டர் ரெடி பண்ணியிருக்கேன். அது வெயில் காலமாக இருந்தால் கூல் வாட்டர் வச்சுக்கோங்க. இப்போ நான் பிரீத்தி ப்ளூ செஃப் மிக்சி வச்சுருக்கேன். அதுக்கு இந்த வெண்ணெய் எடுக்கிறதுக்காகவே இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் எனக்கு ஒரு பிளேடு மாதிரி கொடுத்தாங்க. இதுதான் வேணுங்கிறது கிடையாது. நார்மல் அந்த சில்வர் பிளேடை வச்சும் நம்ம வெண்ணெய் எடுக்கலாம். நான் ரெண்டு விதமாகவும் வெண்ணெய் எடுத்து காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரிலாம் வெண்ணெய் எடுக்கணும்னு சொன்னேன் இல்லையா, கண்டிப்பாக நீங்கள் சொசைட்டி பால் பசும்பால்லாம் நீங்கள் வாங்கினா தான் இந்த மாதிரி பால் ஏடு கிடைக்கும்.
பாக்கெட் பாலில் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், இந்த அளவுக்கு பால் ஏடு கிடைக்கிறது இல்லை. இப்போ பாருங்கள், ஜாரில் பாதி அளவுக்கும் கம்மியாக பால் ஏடும், ஒரு கால் பங்குக்கும் கம்மியாக நம்ம தண்ணி, அதாவது சில் வாட்டரை போட்டுட்டு இந்த ஜாரோட மூடி பார்த்திங்கன்னா நல்லா கூம்பு வடிவத்தில் இருக்கணும், உயரமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம மிக்சி ஆன் பண்ணுறப்ப இந்த பால் ஏடு தண்ணியோடு சேர்ந்து நல்லா மேலே அடித்து அடித்து உங்களுக்கு வெண்ணெய் வர்றப்ப வெளியே தெறிக்காமல் இருக்கும். அதனால் இப்போ நான் எடுத்து காமிக்கிற பாருங்கள் எந்த மாதிரி மூடி இருக்கணும்னு. இந்த அளவுக்கு பெரிய மூடி ஜூஸ் போடுறப்ப கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மூடி எடுத்துக்கோங்க. மிக்சி ஆன் பண்ணுறப்பையும் 1 2 3ன்னு 3 பட்டன் இருக்கும் இல்லையா, அந்த முதல் ஸ்பீடு மட்டும் வச்சுக்கோங்க, மூணாவது ஸ்பீடு வைக்காதீங்க, அது வெண்ணெய்க்கு அடுத்த லெவலுக்கு போயிடும். 30 செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை நம்ம மிக்சி ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பார்த்துட்டே இருக்கணும். தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கணும். அந்த மிக்சி ஓடின்னு இருக்கப்பே பாருங்கள், மேலே அந்த மூடியில் அப்படியே திரி திரியாக அந்த வெண்ணெய் நிற்கும். இந்த ஸ்டேஜ் வந்துட்டாலே கரெக்டாக வெண்ணெய் கிடச்சிடுதுன்னு அர்த்தம். இப்போ எடுத்து நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். எந்த அளவுக்கு ஒரு நல்ல கெட்டியாக வெண்ணெய், அதுவும் மஞ்சளாக கிடச்சிருக்கு பார்த்தீங்களா. இப்போ அடுத்த முறை நான் எல்லார்ட்டையும் இருக்கிற அந்த நார்மல் பிளேடை வச்சுருந்து மீதி இருக்கிற பால் ஏடை முழுக்க இதே மாதிரி தண்ணி சேர்த்து விட்டு விட்டு நான் முதல் பட்டனில் வச்சு வெண்ணெய் எடுக்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி வெண்ணெய் வேணும் அப்படின்னா பசும்பால் இல்லைன்னா சொசைட்டி பாலில் தான் இந்த மாதிரி வெண்ணெய் கிடைக்கும்னே. சொசைட்டி பால்னால் என்ன நிறைய பேர் கேட்பீங்க. நம்ம இருக்கிற பகுதிகளில் சுற்று வட்டாரங்களில் இருக்கிற கிராமங்களில் பாலை கறந்துட்டு அதுக்கு ஆவினுக்கு கொடுக்காம இல்லை ப்ரைவேட் கம்பெனிக்கு கொடுக்காம அவங்களே டைரெக்டாக விற்பாங்க. அதை சைக்கிள்லேயோ இல்லை டூ வீலர்லேயோ கொண்டாந்து வீடு வீடாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி பாலில் தான் நம்ம காய்ச்சறப்ப இந்த மாதிரி பால் ஏடு கிடைக்கும். இப்போ பாருங்கள், மோர் தனியாகவும் வெண்ணெய் வந்து நல்லா கூலிங்காக இருக்க தண்ணினால் நல்லா திரண்டு வந்திருக்கு பாருங்கள். வெண்ணெய் எடுக்கிறது ரொம்ப சுலபம். ஐஸ் வாட்டர் வச்சு நீங்கள் கரெக்டாக அந்த மஞ்சளாக அந்த வெண்ணெய் கிடைக்கிறப்ப நீங்கள் கரெக்டாக பாத்திரத்தில் மாற்றிட்டிங்கன்னா திரட்டி எடுக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ நம்ம வெண்ணெயை எடுத்துட்டோம். உடனே எடுத்து நம்ம காய்ச்சாமல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியும் ஐஸ் க்யூபும் போட்டிருக்கேன். அதில் ஒரு முறை நல்லா அலசி எடுத்துட்டோம்னா நம்ம வெண்ணெய் காய்ச்சறப்ப நெய் ஆகிறப்ப பாத்திரத்துக்கு அடியில் கசடே இருக்காது. நல்லா ஐஸ் க்யூப் ஐஸ் வாட்டரில் நம்ம அலசி எடுத்ததுனால நல்லா டைட்டாக உங்களுக்கு வெண்ணெய் கிடச்சிருக்கு. கொஞ்சம் கூட அதில் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தயிரோ மோரோ அதில் இருக்காது. அந்த பாத்திரத்தில் எவ்வளோ மோர் சேர்ந்துருக்கு பார்த்தீங்களா. இதுதான் நமக்கு வெண்ணெய் காய்ச்சறப்ப கசடாக போகுது. இப்போ இந்த மாதிரி வெண்ணெய் எடுத்ததை உடனே நம்ம நெய்யாக காய்ச்சலாம். நான் என்ன பண்ணுவேன், இது மாதிரி 2 முறை வெண்ணெயை சர்வ் பண்ணிவிட்டு 2 முறை எடுத்த வெண்ணெயை ஒன்றா சேர்த்து காய்ச்சறப்ப நிறைய நெய் கிடைக்கும். இப்போ நான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வெண்ணெய் எடுத்ததை கொஞ்சம் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதை கூட ஒரு 2 நாள் 3 நாளைக்கு ஒரு முறை நம்ம தண்ணியை மாற்றிட்டு வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் டேரெக்டாக அப்படி பாத்திரத்துலேயே வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், ஃப்ரீசரில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ 2 நாள் எடுத்த 2 முறை எடுத்த வெண்ணெயை சேர்த்து நான் காய்ச்சின்னு இருக்கேன் பாருங்கள். முக்கியமாக வெண்ணெய் காய்ச்சறப்பையும் அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கவே கூடாது. அது நீங்கள் ரெடிமேடாக கடையில் வெண்ணெய் வாங்கி காய்ச்சினாலும் சரி, இல்லை நீங்கள் வீட்லேயே வெண்ணெய் எடுத்து காய்ச்சினாலும் ரொம்ப நிதானமாக லோ ஃப்ளேமில் நிதானமாக அந்த வெண்ணெய் உருகணும். அடுத்தடுத்த ஸ்டேஜில் உங்களுக்கு மெல்லத்தான் வரணும். ரொம்ப நமக்கு சீக்கிரம் வெண்ணெய் வந்து காய்ச்சி நெய் கிடைக்கணும்னு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா அந்த பக்குவமே உங்களுக்கு போயிடும். இப்போ பாருங்கள், மேலே எல்லாம் வெள்ளையாக நுரை இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் உங்களுக்கு குறைஞ்சி அப்படியே க்ளீனாக உங்களுக்கு எண்ணெய் பதத்துக்கு ரொம்ப க்ளீனாக இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷமாகும் இந்த வெண்ணெய் உருகி நெய்யாக மாறுறதுக்கு. முழுக்க சிம் ஃப்ளேமில் வச்சு தான் மாற்றிருக்கேன். இப்போ ஓரங்கள்லாம் பாருங்கள், அந்த வெள்ளையாக நுரத்தன்மை இல்லை, சட சடன்னு ஒரு சத்தம் கேட்கும். அந்த சத்தம் அடங்குனதுக்கப்புறம் இந்த மாதிரி திரும்ப ஒரு நுரைப்புத்தன்மை வரப்போ அடுப்பை உடனே நிறுத்திடணும். அடுத்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா நெய் காய்ச்சறப்ப நெய் மணமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை இல்லை கருவேப்பிலை, சில பேர் அது கூட உப்பு கூட சேர்ப்பாங்க. நான் அதெல்லாம் எதுவுமே சேர்க்க மாட்டேன். ஏன்னா இந்த மாதிரி நான் காய்ச்சின நெய்யை வந்து விளக்கேற்ற யூஸ் பண்ணிப்பேன், சுவாமி விளக்கேற்ற கூட. அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம இந்த மாதிரி கருவேப்பிலை முருங்கைக்கீரைலாம் சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம மூடுறப்பையும் பாருங்கள், நெய்யை ஒரு தட்டில் ஒரு முள்ள ஒரு கரண்டி வச்சு மூடினா தான் வேர்த்து விடாது. இந்த பாத்திரத்தில் பார்த்திங்களா எவ்வளோ குறைச்சலாக கசடு இருக்குன்னு. ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுறேன், நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன் பாட்டிலை. இந்த நெய்யை விடுறேன், பார்த்தா உங்களுக்கு நெய் வந்து ஒரு ஆயில் மாதிரி தான் தெரியும். இந்த மணல் மணலாக இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, எடுத்த உடனே சூடாக இருக்கிறப்ப நெய் அந்த மாதிரி இருக்காது. பாருங்கள், நான் 2 முறை காய்ச்சின அந்த வெண்ணெய்க்கு எனக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 1/2 லிட்ரு அளவுக்கும் எனக்கு நெய் கிடச்சிருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட 20 நாள் ஸ்டோர் பண்ண அந்த பால் ஆடையில் தான். இப்போ மறுநாள் பார்த்திங்கன்னா நல்லா எல்லோயிஷாக நான் கரண்டியால் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். மணல் மணலாக நெய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, நல்ல மணமாக இருக்குது. நிறைய ஸ்வீட்ஸ் பண்ணுறதுக்குலாம் இந்த மாதிரி நம்ம நெய்யை எடுத்து காய்ச்சி யூஸ் பண்ணலாம். நீங்கள் வாங்குகிற பால்லையும் பால் ஏடு கிடைக்கும் அப்படின்னா இந்த மாதிரி வெண்ணெய் எடுத்து நீங்களும் வீட்லேயும் நெய் காய்ச்சலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you viewers.